அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். தொண்ணூற்றி ஆறு கிராமங்களின் தாய் கிராமமாக விளங்குகிற மேட்டுப்பட்டியினுடைய பெருமையே பாஸ்கா பெருவிழாதான். வருகிற ஏப்ரல் மாதம் ஐந்து ஆறு ஏழு, அதாவது வெள்ளி, ஏப்ரல் மாதம் வெள்ளி, சனி, ஞாயிறு ஐந்து ஆறு ஏழு தேதிகளிலே மூன்று நாள் பாஸ்கா பெருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இயேசு ஆண்டவருடைய போதனைகள், இயேசு ஆண்டவருடைய பாடுகள், இயேசு ஆண்டவருடைய புதுமைகள், மரணம், அவர் பட்ட பாடுகள், இறுதியிலே தூம்பா ஊர்வலம், அந்த மரித்த ஆண்டவரை தூம்பா ஊர்வலமாக வருகிற அந்த பவனி முதல் நாள் பாஸ்காவாக கொண்டாடுகிறோம். இரண்டாவது நாள் எப்படி தீய சக்தி உருவானது என்ற அந்த காட்சியோடு ஆரம்பமாகும் பேய் பாஸ்கா. தீய சக்தி சாத்தான் எப்படியெல்லாம் மனிதர்களை கெடுக்கிறான், எப்படியெல்லாம் மனிதர்களை பாவம் செய்ய தூண்டுகிறான் என்ற அந்த பேய் உடைய அந்த தீய களியாட்டங்கள் நடித்து காண்பிக்கப்படும் பேய் பாஸ்கா என்று அழைக்கிறோம். இறுதியிலே சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே என்று சாவுக்கே சாவு மணி அடித்து சத்திய சீலராக வெற்றி வீரராக உயிர்க்கிற அந்த அற்புத காட்சியானது இரண்டாவது நாள். மூன்றாவது நாள் உயிர்த்த ஆண்டவரை எல்லா மத எல்லா மத தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள் எல்லாருடைய முன்னிலையிலே எங்களது மறைமாவட்ட ஆயர், திண்டுக்கல் மறைமாவட்ட ஆயர் தாமஸ் பால்சாமி ஆண்டகை அவர்களால் தேர்களெல்லாம் அர்ச்சிக்கப்பட்டு புனிதப்படுத்தப்பட்டு தேர் பவனி திண்டுக்கல் மாநகரிலே தேரோடு வீதிகளிலே பவனியாக அந்த ஆண்டவர் ஆசீர்வித்து வருகிற தேர் பவனி நடைபெறும். மாலை ஆறு முப்பது மணி அளவிலே ஆயர் தலைமையிலே நற்கருணை ஆசீர்வாதம், உயிர்த்த ஆண்டவருடைய சப்பரம் பாஸ்கா மேடைக்கு வந்து நற்கருணை ஆசீர்வாதம் சிறப்பாக நடைபெறும். ஏறக்குறைய இருபதாயிரம் மக்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற கூடுவார்கள். எனவே உங்கள் அனைவரையும் இந்த மூன்று நாள் பாஸ்கா பெருவிழாவிற்கு வருக வருக என்று அன்போடு ஆண்டவர் பெயராலும் எங்கள் மேட்டுப்பட்டி பங்கு மக்கள் அனைவரின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம், அன்போடு அழைக்கின்றோம். இந்த அருமையான மூன்று நாள் இந்த பாஸ்காவை சிறப்பாக நீங்கள் வீடுகளிலிருந்து பார்க்கிற நேரடி ஒளிபரப்பை Thai Tv செய்ய காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களது ஜெபங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகளை தெரிவிக்கிறோம். மீண்டும் உங்கள் அனைவரையும் அன்போடு இந்த பெருவிழாவிற்கு அழைக்கிறோம். நன்றி.
புகழனைத்தும் எல்லாம் வல்ல இறைவன் உயிர்த்தாண்டவர் ஒருவருக்கே. தொண்ணூற்றி ஆறு கிராமங்களினுடைய தாய் கிராமமான திண்டுக்கல் மேட்டுப்பட்டியானது திண்டுக்கல் மறை மாவட்டத்தில் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்துவ பங்குகளில் பழமையானதும் பெருமை வாய்ந்ததும் அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு பங்கு. புனித வியாகுல அன்னை திருத்தலம் இங்கு அமைந்துள்ளது. புனித வியாகுல அன்னை திருத்தலத்தின் சார்பாக வரும் ஐந்து ஆறு ஏழாம் தேதி, ஏப்ரல் மாதம் ஐந்து ஆறு ஏழாம் தேதி வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாட்களிலும் பாஸ்கு பெருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. வெள்ளிக்கிழமையன்று இயேசுவினுடைய பாடுகள், அவருடைய மரணம், தூம்பா பவனி இவை அனைத்தும் நடைபெறும். ஆறாம் தேதி லூசிபேயினுடைய அனைத்து சாத்தானுடைய அனைத்து வேலைகளும் எப்படி இயேசு கிறிஸ்துவால் முறியடிக்கப்பட்டு உயிர்த்த ஆண்டவர் வெற்றி வீரராக உயிர்க்கக்கூடிய உயிர்ப்பு பெருவிழா பாஸ்கானது சனிக்கிழமை நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை வான வேடிக்கையோடு கூடிய ஒன்பது சப்பரங்கள் நம் திண்டுக்கல் நகர் முழுவதும் வலம் வர இருக்கின்றன. உயிர்த்த ஆண்டவர் இதில் பவனியாக வருகிறார். எனவே தொண்ணூற்றி ஆறு கிராமங்களின் தாய் கிராமமான திண்டுக்கல் மேட்டுப்பட்டி புனித வியாகுல அன்னை திருத்தலத்தில் நடைபெறக்கூடிய இந்த மூன்று நாள் பாஸ்கு பெருவிழாக்களில் விழாக்களில் அனைத்து மக்களும் கலந்து கொண்டு உயிர்த்த ஆண்டவரினுடைய ஆசிரியை பெற வேண்டும் என்று Thai Tv யின் வழியாக நான் உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவரும் வருகை புரிந்து உயிர்த்த ஆண்டவரின் ஆசீர் பெற அன்போடு அழைக்கின்றேன். அழைப்பில் மகிழும் எம்ஜேஎஃப் லைன் எம் திபூர்சியஸ், இணைச் செயலாளர், திண்டுக்கல் திருவருட்பேரவை, புரவலர், காஸ்மாஸ் லைன் சங்கம். நன்றி, வணக்கம்.